யாருக்கும் தேவையில்லை. உயிர்களை அழைக்கும் ஓ மதுவனுக்கு யாருமே தேவையில்லை. மாதவ மதுசூதன மனதில் குடிகொண்ட தெய்வம். மாதவ மதுசூதன எங்கள் மனதில் குடிகொண்ட தெய்வம். நாராயண மந்திரம் அதுவே வாழும் பேரின்பம். ஆதியும் அந்தமும் நாராயணனே, அன்னையும் தந்தை நாராயணனே, புக்தியும் முக்தியும் நாராயணனே, பகலும் இரவும் நாராயணனே. சிதறிய மங்கள பந்தங்கள் தீர்த்து பரமந்தனை தரும் பாதும் நாராயண மந்திரம் அதுவே வாழும் பேரின்பம். நாராயண ஹரி நாராயண நாராயண லட்சுமி நாராயண. நாராயண ஹரி நாராயண நாராயண லட்சுமி நாராயண. நாராயண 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 ஹரி நாராயண ஹரி நாராயண.
போனை கொஞ்சம் எடுக்கிறீங்களா? எல்லாரும் பின்னால இருக்கிறவங்க சாமியை பார்க்க வேண்டாமா? ஒருத்தருக்கு கூட தெரியல இங்க பின்னால.
விஷ்ணு மோகினி வேஷத்துல வந்தார். அவளோட அழகு பார்த்து பலரும் மயங்கினாங்க. ஆனா சிவன் மயங்கல. ஏன்? அவள் பார்த்தது அழகு இல்லை, அவளோட நிலையற்ற தன்மை. ஆசை அப்படிங்கிறது வர்றது வந்து தவறு கிடையாது. ஆனா அதுக்குள்ள சிக்கி அமைதியை இழக்கிறது தான் பிரச்சனை. விழிப்பு இருந்தா ஆசை நம்ம மேல ஆட்சி செய்யவே செய்யாது. இதைதான் சிவன் உணர்த்துறார். அடுத்த பாடல் ரட்ச ரட்ச ஜெகநாதா. பாடவிருப்பவர்கள் திருமதி பிரதிமா, திருமதி மஞ்சுளா அவர்கள்.
மாமா ஃபோன் பத்திரமா.
வாங்க, வெளியில வந்துருங்க. வா உபயதாரர்லாம் வாங்க. ஏ வாங்க, முன்னாடி வாங்க.
இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். உமையவள் திருவருள் சேரும். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
அக்கா அக்கா சா- அம்மா கொஞ்சம் இப்படி தள்ளி நின்னுமா சைட்ல, அவ்வளவுதாம்மா, தேங்க்ஸ்மா.
சர்வசக்தி ஜெய துர்கா.
நிக்கிறீங்களா போவீங்களா?
இல்லப்பா, நிக்கிறேன்.
நிக்கிறீங்களா? தெரியாத.
படைப்பவளவளே, காப்பவளவளே, அழிப்பவளவளே சக்தி.
நல்லா இருக்கீங்களா?
ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளித்தருள் அம்பிகை ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளித்தருள் அம்பிகை சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாய் தேவி, திருவருள் தருவாய் தேவி. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
நல்லா இருக்கீங்களா? ஊருக்கு போயிருந்தேன் பாப்பா வீட்டுக்கு.
ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு.
இந்த இவனுக்கு கொடுக்கல, எல்லாம் நான் வர வரல.
அம்மா அங்க ஆரம்பிச்சிட்டாங்களம்மா பிரசாதம். சாமி கொஞ்சம் வழி விடுங்க சாமி. சாமி கொஞ்சம் வழி விடுங்க. அக்கா ஒரு நிமிஷம்க்கா. சாமி ஒரு நிமிஷம். சாமி சாமி அதை கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன். இருப்பா அப்படியே புடி புடிங்க சாமி அப்படியே. சாரிப்பா.
வீரபத்ராய அக்னிநேத்ராய கோர சம்ஹாரகா சகலலோகாய
ஆ கிளம்பலாம். சாவிலாம் சாவிலாம் என்கிட்ட கொடுக்கலையே. சாவிலாம் எங்க? ஆ அங்க அங்கேயா? சரி எதுவும் அம்மா கோயில் சரி
வேணாம் வேணாம், அவங்களுக்கு இட்லி வாங்கி வச்சிருக்கேன். லட்சணா
சரி வச்சுக்கோமா அப்படியே.
அண்ட பிரம்மாண்ட கோடி అఖిల పరిపాలనా పూరణా జగత్కారణ సత్యదేవ దేవ ప్రియా వేద వేదాంత సారా యజ్ఞ యజ్ఞోమయ నిష్కలా దుష్ట నిగ్రహ సప్తలోక సంరక్షణ సోమ సూర్య అగ్నిలోచన శ్వేతరిషభ వాహన శూలపాండి భుజంగ భూషణ త్రిపురనాశనర్చన వ్యోమకేశ మహాసేన జనక పంచవక్ర పరశుహస్త నమః. ఓం శివోహం ఓం శివోహం రుద్రనామం భజేహం. ఓం శివోహం ఓం శివోహం రుద్రనామం భజేహం భజేహం.
அம்மா கொஞ்சம் வருமா லைட்டா? அம்மா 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 கொஞ்சம் லைட்டா. அம்மா அப்படி வந்துருமா.
త్రికాల నేత్ర శూల త్రిశూలగాత్రం సత్యప్రభావ దివ్య ప్రకాశ మంత్ర స్వరూపమాత్రం నిష్ప్రపంచాది నిష్కలం గోహమిషభూత బోధభం తం సత్యగాత్మానం నిత్య బ్రహ్మోదం పత్రకాశోభం తం సచ్చిత్ ప్రమాణం ఓం ఓం మూల ప్రమేయం ఓం ఓం అయం బ్రహ్మాస్మి ఓం ఓం అహం బ్రహ్మాస్మి ఓం.
அதுதான் இல்ல. ஆ போட்டோ எடுத்துக்கிறேன் இருவ.
வீரபத்ராய ஹஸ்தினே.
ஏங்க கீழே தண்ணி இருக்குப்பா, ஒரு துணி தான் கொடுப்பா, கொஞ்சம் தொடச்சு கொடுக்குறேன். ஆ எடு. கீழே தண்ணி இருப்பா, விழுந்துருவாங்க கண்டிப்பா. இல்லை தொடப்பம் துணி ஏதாவது ஒன்று கொடுப்பா. சாமி ஐயோ, நான் துடைக்கிறேன் சமுத்திரா. அவ்வளோதான், சூப்பர்.
சாமி உட்கார் சார், நீ நில்லு. உட்காரு, உட்காரு. உட்காருங்க சார்.
இப்போ எடுப்பு. ஆ ஆ ஆ நான் கவனிக்கல. இப்போ என்ன ஃபோட்டோவா? அதான் அதான் போடணும், வரேன். ஆ சொல்லுங்க சாமி. அனுப்புகிறேன் சாமி. சம்பத் அண்ணாக்கு அனுப்புகிறேன், சம்பத் சாருக்கு அனுப்புகிறேன், அனுப்புவார். இந்த தம்பி இதை கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கோப்பா. இந்த ஃபோனை கொஞ்சம் அப்படியே அப்படியே அந்த ஃபோனை கொஞ்சம் தந்துடுறேன். லைவ் தான் போயிட்டு இருக்கு, அப்படியே போட்டோம். இல்லை இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், அனுப்பிடுறேன் சாமி கொஞ்சம் நேரத்தில்.